இப்போ என்ன இரவில் என்ன செய்து நிற்கிறீர்கள்? வண்டிக்காய் வாங்கிட்டு வந்து இப்போ இரவு கறி காய்ச்ச போகிறது இல்லை, நாளை தானே காய்ச்ச போறீர்கள். என்ன செய்து நிற்கிறீர்கள்?
இரவு கறி காய்ச்ச போறது இல்லை தான். ஆனா இது வந்து என்னத்துக்கு அவசரப்படுறீங்க? இதை நான் வேற ஒரு மருந்து தேவைக்காண்டி இதை வெட்டுறேன். வெட்டிட்டேன். நீட்டு நீட்டா எல்லா வண்டிக்காயும் வெட்டிட்டேன். இப்ப இது ஒரு கண்ணாடி குவளை ஒன்றுல, கண்ணாடி போத்தல ஒன்றுல இதை தண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இதை போடுறேன். இந்த வெட்டின துண்டுவலை போட்டு ஒரு இன்றைக்கு இரவு ஃபுல்லா ஊற வைக்க போறேன். இது என்ன மருந்து தேவை, என்னென்ன நோய்களுக்கு இது நான் இதை எடுத்து குடிக்க சொல்லுறேன்.
நாளைக்கு
இது என்ன செய்ய போறேன்?
ஒரு நாள் ஊறணுமா?
ஒரு இரவு இது அப்படி
பச்சைய
வெட்டி ஆண்டாச்சது கண்ணாடி இதுல போட்டு மூடி. இது வந்து நேற்று ஊற வச்ச நான் ஊற வைக்க கேட்டீங்களோ என்னத்துக்குன்னு சொல்லி. இது என்னத்துக்குன்னு சொன்னா ரத்தத்துல இருக்கிற சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். இது இந்த சுக்கர் வருத்தம் இருக்கிறாக்கள் இதை குடிக்கலாம். அதை விட அல்சர் இருக்கிறாக்களுக்கு நல்லது. மற்றது கொலஸ்ட்ரால் இருக்கிறாக்களுக்கு, மற்றது வெயிட் லாஸுக்கும் இது நல்லது. உடல் எடையை குறைக்கிறதுக்கும் இந்த வண்டிக்காய் தண்ணி குடிச்சா ஊற வச்சு இரவு ஊற வச்சு விடிய காலம் எடுத்து குடிச்சா நல்லது. அதாலதான் நான் ஊற வச்சேன். இதுக்கு முந்தி நீங்கள் எப்பவும் பார்த்திருப்பீங்க.
அது முந்தி அப்ப முந்தி நீங்கள் வகத்துல பெரிய வகத்துல புள்ளிகள் இருக்க அப்ப குடிச்சாங்க. நான் மறந்துட்டேன். இப்ப அது வேற திங்கிங் நீங்க சொல்ல விட்டு சுக்கர் கொஞ்சம் கூட நிக்க கூடுதலா அந்த சுவாங்கர பாகத்துல புள்ள இருக்க டைம்ல சுக்கர் கூட இருக்கு.
டைம்ல வரும் சுகர் வரும், சில பேருக்கு வரும் 6 மாசம். அப்ப எங்களுக்கு மருந்தை எடுக்கிறதை விட உணவையே மருந்தை எடுத்தோம்னா நாங்கள் வேற குளிசையில் போட நாங்க ஒரு மருந்து வளமே போடல, உணவே மருந்துன்னு தான்
அதுக்கு அந்த டைம்ல.
இப்ப இதை நாங்கள் இந்த வெண்டிக்காயை எடுத்து இங்கால வச்சுட்டு இந்த தண்ணியை குடிக்க போறோம்.
வருத்தத்துல இருந்து தப்பிக்கொள்ளலாம். இது லேசான வேலை தான், செய்து பார்க்கலாம் நீங்கள் எல்லாரும்.
இது வந்து ஊர்ல வெண்டிக்காய் எல்லாம் ஈஸியா கிடைக்கும்.
வண்டிக்காய் வாங்கினா ஒரு 2-3 வண்டிக்காய் போட்டு இடைக்கிட குடிங்க. வருத்தம் உள்ளாக்கள் அதை குடிச்சு கொள்ளுங்க. டெய்லி குடிச்சிட்டு உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா அல்லது குடிச்சு கொண்டு இருக்கிற நீங்கள் அதை பாவிக்கிற நீங்கள் என்ன மாதிரி என்று எழுதுங்க உங்களுக்கு.
ஒவ்வொரு நாளும் குடிக்கணும் இல்ல, கிழமையில ஒரு 3 தரம் குடிச்சிங்கன்றாலே ஓகே. இதை நான்
நல்லா இருக்கு, நல்ல ஒரு ஓகே. ஜூஸ் குடிச்சாச்சு, இது குடிச்சு முடிச்சுட்டாங்க. அப்ப இந்த வண்டிக்காய் என்ன செய்ய போறீங்க? எறிய போறீங்களா?
வண்டிக்காயை நீங்க சாப்பிடலாம். நீங்க பச்சையா சாப்பிடுவீங்களா? சாப்பிடலாம்.
ஆஹா. ம் ம்.